அண்ணாமலை கண்டிப்பாக ஜெயிச்சிருப்பார், அவர் தோக்குறதுக்கு வாய்ப்பே கிடையாது. எல்லா விஷயமும் அங்கே நடந்து, அரசியலில் என்னென்ன தில்லுமுல்லுகள் உண்டோ அத்தனையும் நடந்து தான் அவரை தோக்கடிச்சாங்க.
அப்பாவு அவர்களை
ஏன்னா ரொம்ப பயமாக இருக்குது, இந்த கொஸ்டினை கேட்டுறாதுங்க, பயத்தினால நான் இதுக்கு உங்களுக்கு பதில் சொல்லலை, விட்டுருங்க ஆளை. சேவியர்குமார்னு ஒரு ஆளை தேவாலய வளாகத்திலேயே வச்சு அடிச்சு கொன்னான். பகிரங்கமாக அதுக்கு முந்தின நாள் ஃபோனில் சொல்கிறான், நான் ஒன்றிய செயலாளர் திமுக ஆளுங்கட்சிக்காரன், என்னை எதிர்த்து நீ உயிரோட இருந்துருவியா, நாளைக்கு உன்னை அடிச்சே கொல்லுவேன் அப்படின்னு அடிச்சே கொன்னன்னு. திமுக காரனுக்கு சைமன்லாம் ஒன்றுமே கிடையாது. அதே மாதிரி ஜோசப் விஜயும் சரி, இங்கே எவ்வளோ தொண்டர்கள் இருக்கானோ அவன்கிட்ட அவ்வளோ குண்டர்கள் வச்சிருக்கான். டிஎம்கே காரன் 40 கோடி உறுப்பினர்கள் உள்ள கட்சி பாரதிய ஜனதா கட்சி, அவனும் ஒன்றும் பண்ண முடியாது. மற்ற கட்சிகள் அப்படியும் அழிச்சிருவானுங்க. நம்ம அண்ணாமலைக்கு நடந்து தெரியுமா, ஒரு 70,000 பேரோ என்னமோ லிஸ்ட்லேயே இல்லை பேர் இருக்கிறவங்க ஓட்டு போடுறதுக்கு ரெடியாக இருக்காங்க, அவங்க பேர் லிஸ்ட்ல வரல.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் தேசியவாதி lesly அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய். நேயர்களுக்கும் நாரதர் மீடியா நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம்.
திமுக முன்பு சிஏஏ எதிர்த்தார்கள், அப்புறம் நீட்டை எதிர்க்கிறாங்க, இன்ன வரைக்கும் எதிர்த்துட்டு இருக்காங்க. இப்போ எஸ்ஐஆர் அதையும் வந்து எதிர்த்து கொண்டு இருக்கின்றனர்.
ம்
அதற்கு ஆர்ப்பாட்டம் போராட்டம் எல்லாத்தையும் ஆரம்பிச்சு பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம்
இப்போ அதற்கான அவசியம் என்ன, மத்திய அரசு ஏன் கொண்டு வந்திருக்கிறாங்க, இதை ஏன் திமுகவினர் எதிர்த்துட்டு இருக்காங்க, திமுக கூட்டணிகளும் இதை குறிப்பாக எதிர்ப்பதற்கான காரணமா நீங்க என்ன பாக்குறீங்க?
ஆ ம் இந்த கேள்விக்கு ஆன்சர் நம்ம அண்ணாமலை ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார், ரொம்ப அழகாக சொல்லியிருந்தார். அவங்க ஏன் எதுக்குறாங்க, இது ஏன் அவசியம், இதுக்கு முன்னாடி எத்தனை தடவை நடந்திருக்குது, எந்தெந்த காலகட்டங்கள் எல்லாமே அப்படியே அந்த ஸ்டாட்டிஸ்டிக்கல் ரிப்போர்ட்டோட அந்த டேட்டாவோட எல்லாமே க்ளீனாக சொல்லியிருந்தார். இருந்தாலும் நம்ம பங்குக்கு, நான் ஏன் பங்குக்கு இந்த எஸ்ஐஆர் எதற்காக அவசியம், ஏன் இவர்கள் இந்த அளவுக்கு இதை எதிர்த்து நிற்கிறாங்க, அவசியங்கிறது மட்டும் இல்லை, இது ரொம்ப துல்லியமாக நடைபெறணும் அப்படிங்கிறத பற்றி நான் என்னுடைய அனுபவத்தை லேசாக சொல்கிறேன். 1996 எலெக்ஷனில் அரசு ஊழியர்கள்லாம் கொஞ்சம் அதிகம் பாதிக்கப்பட்டாங்க எலெக்ஷனுக்கு முன்னாடி. அப்போ எல்லாரும் எப்படியாவது ஜெயலலிதாவை காலி பண்ணிடணும் அப்படின்னு முடிவு பண்ணி தான் இருந்தாங்க. பர்டிகுலராக ஆசிரியர் பெருமக்கள், ஜக்டோ ஜியோன்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்க அரசு ஊழியர் ஆசிரியர் பெருமக்கள். தேர்தல் வரும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, ஒவ்வொரு போலிங் பூத்துலேயும் இருக்கிற அந்த போலிங் ஆஃபீஸர்ஸ் பெரும்பாலும் டீச்சர்ஸும் அந்த அலைடு அந்த இது ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்லேருந்து கொஞ்சம் ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க. இந்த மாதிரி உள்ளது எல்லாமே கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் தான். எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, அந்த முதல்ல நீங்கள் அந்த பூத் இப்போ போலிங் இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், 2-3 பேர் இவங்கள கட்சிக்காரங்களும் வச்சுருப்பாங்க. ஆனால் மெயினாக அந்த பூத் ஏஜென்ட்டுன்னு சொல்லுவாங்க. போலிங் ஆஃபீஸர் வந்து ஒரு லிஸ்ட் வச்சுருப்பார். அந்த லிஸ்ட்டில் யாரெல்லாம் வந்திருக்காங்களோ அதை டிக் பண்ணிகிட்டே போவார். நம்ம ஐடி கார்டை கொடுக்கணும். ஐடி கார்டை கொடுத்தோன்னா ஓகேன்னு டிக் பண்ணுவார். ஒருத்தர் அங்கேருந்து பேர் வாசிப்பார். டிக் பண்ணிட்டு போயிட்டு ஓட்டை போல் பண்ணிவிட்டு நம்ம வெளியே போயிடுறோம். இவங்க கடைசி என்ன பண்ணாங்கன்னா, லாஸ்ட்டில் போலிங் முடிகிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷத்துக்கு முன்னாடி யாரெல்லாம் எந்த ஓட்டெல்லாம் போல் ஆகலையோ அந்த அவ்வளோ எடுத்து வச்சு டக்கு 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 டக்குன்னு ப்ரெஸ் பண்ணி தள்ளிட்டாங்க. அமோக வெற்றி கருணாநிதி. இது எனக்கு எப்படி தெரியும்னா, நான் 1-2 ஆசிரியர்கள் வந்து நான் 50 கள்ள ஓட்டு போட்டேன், நான் 100 கள்ள ஓட்டு போட்டேன் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. எப்படி இப்போ கள்ள ஓட்டு போட முடியும், அது சாதாரண விஷயமா அப்படின்னா, அப்போ இந்த விஷயத்த அவங்க சொன்னாங்க. இது டிஎம்கே காரனுக்கு ரொம்ப வசதி. இந்த இது வந்துட்டு நான் எஸ்ஏஆர் கிளியராக எடுத்துட்டோம்னா இறந்தவன் ஓட்டு, புலம்பெயர்ந்தவங்க ஓட்டு எதுவுமே இதில் இருக்காது. அப்போ அவன் கள்ள ஓட்டு போட வாய்ப்பே இல்லை. போலிங் ஆஃபீஸர் நினைச்சாலே போட முடியாது. இது ஒரு காரணம், முக்கியமான காரணம். அதனால இனி 2 பதிவு இருக்கும், இங்கேயும் இருக்கும் அங்கேயும் இருக்கும். உங்கள் நேம் வந்து அந்த பூத்துலேயும் இருக்கும், இன்னொரு பூத்துலேயும் இருக்கும். இப்போ ஒரு இடத்துல போட்டு மையம் அழிச்சிட்டு அடுத்த இடத்துல போய் போடுறது, இது இந்த மாதிரியும் இருக்கு. கள்ள ஓட்டு போடுறதுல நிறைய டெக்னிக்ஸ் இருக்கு. ஆள் மாறாட்டம் பண்ணி பண்ணுறது. இந்த இதுகள் அத்தனையும் இதில் க்ளோஸ் ஆகி போகும்.
இதுல இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வயசானவங்க ஏந்திரிக்க முடியாதவங்கலாம் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்கள கூட்டிட்டு போயிட்டு இவங்களே பட்டன் அழுத்திட்டு வந்துடுவாங்க.
ஆமாம், அதுலேயும் ஒரு டெக்னிக் இருக்கு. அவங்க போன உடனே சரி இப்படி இப்படி ப்ரெஸ் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்போவே இப்படி ப்ரெஸ் பண்ணணும்னு சொல்லி இவன் காட்டி கொடுக்குறான் இல்லையா, அப்போவே போலாயிரும், அங்கே பீப் சவுண்ட் வந்துடும். அதுக்கப்புறம் இந்த அம்மா அதை இந்த அம்மாவோ இந்த ஐயாவோ சும்மா லேசாக அதை ப்ரெஸ் பண்ணி விட்டு அவங்க வெளியே போகணும்.
அங்க இருக்கிறவங்க கொஞ்சம் ஆதரவா இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், முடிஞ்சிச்சு, என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்பாங்க.
ஆமாம், அதில் நுழைஞ்சிட்டு
அப்படியே போயிட்டு அந்த மொத பட்டன் அழுத்தி விட்டுருங்கம்மா, அந்த மொத இதை நாலாவது பட்டன் அழுத்தி விட்டுருங்கம்மா.
இனி உள்ள இந்த பூத்தில் இருக்காங்க இல்லையா, இந்த பூத்தில் இருக்கவங்க அவ்வளோ வெறியும் டிஎம்கே காரன் ரொம்ப ஈஸியாக கையில் எடுத்துக்கணும். அந்த கலையும் அவனுக்கு தான் தெரியும்.
வேற வேற கட்சியா இருப்பாங்க.
வேற வேற கட்சியாக இருப்பாங்க. பார்க்க அந்த கட்சிக்காரன் தானே பூத் ஏஜெண்டாக இருக்கான், இந்த கட்சிக்காரனும் இருக்கான், 4 கட்சிக்காரங்களும் இருக்காங்கன்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம். ரொம்ப ஈஸியாக கையில் எடுப்பானுங்க. அதில் அந்த பூத் அந்த போலிங் ப்ராசஸ் இருக்கு இல்லையா, அந்த ப்ராசஸ்லேயே ஏகப்பட்ட திருட்டு வேலைகள் இருக்கு. இது நடந்துன்னாக்கி கிட்டத்தட்ட 90% ஸ்டாப் ஆயிரும். அதனால தான் இவங்க குதியோ குதியோ நீ குதிக்கிறது. என்னுடைய அபிப்பிராயம் என்னென்னா, 2 மாதம் 3 மாதம் கூடுதல் எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல, துல்லியமாக இதை இந்த கணக்கெடுப்பை எடுத்து முடிச்சுட்டு புலம்பெயர்ந்தவர்கள், இறந்தவங்க, இவங்க 2 பேர் பேரும் விடுபடணும், கண்டிப்பாக டெலீட் ஆகணும். ரெண்டாவது, இப்போ சமீபத்தில் நடந்த பார்லிமெண்ட் தேர்தலில் நம்ம அண்ணாமலைக்கு நடந்து தெரியுமா, ஒரு 70,000 பேரோ என்னமோ லிஸ்ட்லேயே இல்லை பேர். இருக்கிறவங்க ஓட்டு போடுறதுக்கு ரெடியாக இருக்காங்க, அவங்க பேர் லிஸ்ட்டில் வரல. இந்த மாதிரி குளறுபடிகளையும் இல்லாத அளவுக்கு எல்லா அரசியல் கட்சிகளும் அந்த குளறுபடி மட்டும் இல்லாமல் இருந்து இந்த நான் சொல்கிற இந்த திருட்டு ஓட்டு, கள்ள ஓட்டு இதெல்லாம் இல்லாமல் இருந்திருந்துன்னா அண்ணாமலை கண்டிப்பாக ஜெயிச்சிருப்பார். அவர் தோக்குறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அங்கே இன்னொன்று நடந்து, திமுக காரனும் அண்ணா திமுக காரனும் அவனுக்குள்ள கூட்டு வச்சுட்டான். எல்லா விஷயமும் அங்கே நடந்து, அரசியலில் என்னென்ன தில்லுமுல்லுகள் உண்டோ அத்தனையும் நடந்து தான் அவரை தோக்கடிச்சாங்க. இப்போ இது கண்டிப்பாக ரொம்ப துல்லியமாக ரொம்ப துல்லியமாக எடுக்கப்படணும். எடுத்து ஒரு நல்ல ஜனநாயக பாதைக்கு, இப்போ நமக்கு ஜனநாயகம் இல்லை, ஜனநாயகம் செத்து போச்சு. தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் இல்லை, முதல்ல கூட்டணி அமைக்கிறான், அங்கேயே ஜனநாயகம் செத்துட்டு உனக்கு 15 கோடி, உனக்கு 20 கோடி, உனக்கு 50 கோடி, உனக்கு 100 கோடி அப்படின்னு ஒரு 10 கட்சியை கூட சேர்த்து வச்சுருக்கான். உனக்கு இத்தனை சீட்டு, உனக்கு இத்தனை சீட்டு, இத்தனை சீட்டு, கோடியும் சீட் நம்பரும் அங்கே கூட்டணியோட முடிவாகுது. அது முடிவாகின பிறகு என்ன பண்ணுறான், பிரச்சாரத்துக்கு ஆள் கூட்டிகிட்டு வரைக்கு அதுவும் பணம் குவார்ட்டரு. அது முடிஞ்ச பிறகு அந்த லாஸ்ட் நாள் ஒரு 2 நாள் இருக்கு இல்லையா, அந்த 2 நாள் ப்ராசஸ்ஸு, அதுலேயும் திமுககாரன் வந்து என்ன செய்வாங்கன்னா பணத்தை கொண்டு கொடுத்துருவான் வீட்டில். கொடுத்துட்டு அந்த 2 நாளும் அவன் எங்கேயும் தப்பி போகாமல் ரொம்ப பாதுகாப்பான். அழகா ஓட்டு போட்டு அவசர ஓட்டு போட்டு முடிக்கிறது வர விட மாட்டான்.
ஹவுஸ் அரெஸ்ட்ல இருப்போம்.
இப்போ முந்தி மாதிரி கிடையாது, ஓரளவு க்ளீனாக தெரிஞ்சு போகும், நம்ம கெஸ் பண்ணி எடுத்துடலாம். இந்தந்த ஆமாம், இல்லை இந்த ஓட்டு போடுறத சொல்கிறேன், யார் போட்டால் யார் போடலைங்கிறத ஓரளவு கெஸ் பண்ணி கண்டுபிடிச்சிடலாம்.
பட்டியல போட்டு அடிச்சதெல்லாம் நம்ம பார்த்தோமே ஈரோட்ல. ம். ம்.
அதனால் பணத்தை கொடுத்துட்டு யாரும் ஓட்டு போடாமல் தப்ப முடியாது, மிரட்டிடுவான்.
ம்.
அதனால் இப்படி நிறைய குளறுபடிகள் இருக்குது. நம்ம ஜனநாயகமாகவே இல்லை இன்னைக்கு. ஜனநாயகம் செத்து போச்சு. ஜனநாயகம் திரும்ப மீண்டும் வரணும்னா அதுக்கு முதல் செய்யப்பட வேண்டியது இந்த எஸ்ஐஆர். ரொம்ப கரெக்டாக மெட்டிகுலஸ்லி அக்யூரேட்லி பண்ணணும்.
இப்ப திமுக கூட கூட்டணி வைக்கக்கூடிய கட்சிகள்லாம் தமிழர்கள் நலனுக்காக இந்த கூட்டணி வச்சோம், மக்கள் நலனுக்காக கூட்டணி வச்சோம், தமிழகத்தை முன்னேற்றுவதற்காக இந்த கூட்டணி வச்சோம்னு சொல்லாம பாஜகவை எதிர்ப்பதற்காக, மோடி இங்க வந்துடக்கூடாதுன்றதுக்காக இந்த கூட்டணி வச்சோம் அப்படின்னு சொல்றதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, எல்லாம் பணம் தான். ஜனநாயகம் செத்துட்டு பாஜக வரக்கூடாதுங்கிறதெல்லாம் ஒருவனுக்கும் எண்ணம் கிடையாது.
அவங்க வந்து பணம் கொடுத்தாலும் நாங்க வாங்கிப்போம்.
ஆமாம், பணம் தான், எல்லாமே பணம் தான். இதே இது பாஜக பணம் கொடுக்க ரெடியாக இருந்ததுன்னா இந்த பக்கம் வந்துடுவான். அவ்வளோ பணம் தான். கம்யூனிஸ்டுக்காரனும் என்னைக்கு நீங்கள் பணம் வாங்கினான்னு சொல்லுங்க. நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்ச கம்யூனிஸ்டுக்காரம்லாம் ஜீவா எப்படிப்பட்ட ஆட்க நீங்கள். அதுவும் எங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் தான் கம்யூனிஸ்ட் பெரிய பெரிய தலைவர்கள்லாம் உண்டு. அது அப்படி ட்ரிவாண்ட்ரம் எவ்வளவு பெரிய ஆட்கள்லாம் இருந்தாங்க கம்யூனிஸ்டில். உடுத்த வேட்டியை மாத்துறதுக்கு வேற வேட்டி இல்லாமல் அதையே துவைச்சி போட்டு உடுத்த கம்யூனிஸ்ட் கட்சி இன்னைக்கு எங்கே போய் நிற்கி பாருங்க. 15 கோடி ரூபாயில வந்து நிற்கி. 2 சீட்டும் 15 கோடி ரூபாயும்.
மக்கள்லாம் அதை கிண்டல் பண்ணவே ஆரம்பிச்சாங்க. நாங்களும் மனுஷன் தானே, எங்களுக்கும் பசிக்கும் இல்லை அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் தானே உண்டியல்ன்ற பேரே அவங்களுக்கு கிடைச்சிருக்கு.
பாலிடிக்ஸ் ரொம்ப கெட்டு போச்சு. அது இன்னைக்கு நியாயமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா எதிர்கட்சிகளும் ஒன்று சேரணும், ஒன்று சேர மாட்டேங்கிறாங்க.
நீங்க சொல்லியிருந்தீங்க விஜய் அவர்கள், அண்ணாமலை அவர்கள், அதிமுக இதெல்லாம் கூட்டணி வைக்கணும், குறிப்பா சீமான் அவர்களும் வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதற்கான அவசியம் இருக்கு. ஏன்னா திமுக கூட்டணி வந்து உடையாம இருக்கு, இன்னும் பலமா இருக்கு. ஆனா அதை எதிர்க்கக்கூடிய கட்சிகள்லாம் ஏன் கூட்டணி சேராம இருக்காங்க?
இல்லை, அப்படி வரலன்னா மற்ற எல்லா கட்சியும் அழியும், பாரதிய ஜனதா கட்சி தவிர. ஏன்னா பாரதிய ஜனதா கட்சியை ஒன்றும் செய்ய முடியாது. இது தேசிய கட்சி. இன்னைக்கு 18 19 மாநிலங்களில் ஆண்டிட்டு இருக்கு. நாளைக்கு ரிசல்ட் வருது பீகாருக்கு. 40 கோடி உறுப்பினர்கள் உள்ள கட்சி பாரதிய ஜனதா கட்சியை எவனும் ஒன்றும் பண்ண முடியாது. மற்ற கட்சிகள் அப்படியே அழிச்சிருவானுங்க. அதை அவனுக்கு புரிஞ்சுக்கணும். திமுக காரனுக்கு சைமன்லாம் ஒன்றுமே கிடையாது. அதே மாதிரி ஜோசப் விஜயும் சரி, நத்திங். இங்கே எவ்வளோ தொண்டர்கள் இருக்கானோ அவன்கிட்ட அவ்வளோ குண்டர்கள் வச்சிருக்கான் டிஎம்கே காரன். கொள்ளையடிச்சிருக்க பணம் எத்தனை லட்சம் கோடி வச்சிருக்கான், ஒண்ணுமே கிடையாது அவன் முன்னுக்க. அதிமுக நம்ம ஹெச் ராஜா அழகா சொல்லுவார், அது அவிழ்த்து விடப்பட்ட நெல்லிக்காய் மூட்டை ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு, அவ்வளோதான், அந்த கட்சி சிதறி போனாரு. பல தடவை சொல்லியிருப்பாரு. அதை ஒரு உதாரணமா அந்த அந்த நெல்லிக்காய் மூட்டையை அவுத்து விட்டா நெல்லிக்காய் கனி எப்படி சிதறி போகுமோ, சிதறிட்டு இருக்கா இல்லையா? நம்ம கண் கூட பார்க்குறோம். ஹெச் ராஜா ஓயாம சொல்லுவார். நான் அதை என்னுடைய தரப்புல மாலுமி இல்லாத கப்பல்னு சொல்லுவேன். மூழ்கிற கப்பல், ஒரு கப்பல் மூழ்க போக புயல்ல மாலுமி இல்லைன்னா என்ன ஆகும்? மாலுமி இருந்தால் தப்பிச்சு ஏதாவது ஒரு முயற்சியாவது பண்ணி பார்ப்போம். மாலுமி இல்லை, அந்த கப்பல் மூழ்கியே தீரும்.
இப்படி இருக்க நிலைமையில நாங்கள் எல்லாரும் ஒன்று சேர மாட்டோம். எடப்பாடி ரொம்ப ஆசைப்பட்டான், விஜய் வந்துட்டான்னா பிஜேபியை கலத்தி விட்டுறலான்ட்டு. அவன் அந்த பக்கம் ராகுல் காந்திகிட்ட பேசிகிட்டு இருக்கான். புரியாமல் செய்கிறானுங்க, தெரியாமல் செய்கிறானுங்க. ரெண்டாவது, அந்த காலகட்டத்தில் நமக்கு தமிழ்நாட்டில் சோ ராமசாமி இருந்தார். அற்புதமாக மீடியேட் பண்ணி காங்கிரஸ் கட்சியை ரெண்டாக உடச்சி மற்ற கட்சிகள் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து, அது மாதிரி அறிவார்ந்த பத்திரிகையாளர்களோ அறிவார்ந்த அரசியல் விமர்சகர்களோ இன்னைக்கு இல்லை. எல்லாத்துக்கையும் சமாதானப்படுத்தி பேசுகிற சக்தி உள்ள ஆள் யாரும் இல்லை. அதனால நடந்து சீரழியுது.
அதனால தான் ரஜினி அவர்கள் இந்த வேலையை பண்ணணும் அப்படின்னு சொல்லி.
பார்க்கணும் அப்படின்னு என்னுடைய அபிப்பிராயத்தை சொன்னேன். ஆனால் அதுக்கு பின்னூட்டத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருந்தது. ரஜினிகாந்த் எல்லாரும் போட்டு அளவுக்கு அதிகமாக திட்டி விட்டுருந்தாங்க. அது நீங்கள் ஆரம்பிச்சிட்டீங்க, நான் அவரை பேரை எடுக்க வேண்டாம் அப்படின்னு இருந்தேன். ரஜினிகாந்தை ரொம்ப மோசமாகலாம் கீழ்த்தரமாலாம் பின்னூட்டத்தில் பார்த்தேன். அவனை போய் சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னுடைய அபிப்பிராயம் அப்படி இருந்து அந்த அந்த கால நேரத்தில்.
இப்போதைக்கு நீங்க சொல்ற மாதிரி எல்லா இடத்துலையும் பேசக்கூடிய ஒரு நபர் அவர் தான்.
இப்போதைக்கு ஏன் எல்லாத்துக்கும் அந்த சீமாங்கிட்டையும் நல்ல தொடர்பு இருக்குது. அண்ணாமலை அவரை குரு தன்னுடைய குருநாதராகவே சொல்லிட்டாரு. விஜய்கிட்டையும் இப்போ ஃபிலிம் ஃபீல்டில் இருந்ததுனால விஜய்கிட்டையும் கண்டிப்பாக ஒரு நல்ல இது இருக்கும். எடப்பாடி பழனிசாமிகிட்டையும் ஒரு நல்ல நட்பில் தான் இருக்கார். எல்லாத்துட்டையும் மெயினாக அந்த 4 பேர் நல்ல நட்பில் தான் இருக்கார். அதனால் இப்படி ஒன்றை உருவாக்க முடியுங்கிறது என்னுடைய வேணும் செய்யணும்னு ஆசைப்பட்டேன். பட் பாலிட்டிக்ஸில் நம்ம ஆசைப்படுறதெல்லாம் எல்லாம் நடந்துட போகிறது கிடையாது. அது ஒரு ப்ராசஸ்ஸு. அந்த ப்ராசஸ்ஸு 8 கோடி மக்கள் சம்மந்தப்பட்டது. இதில் எத்தனையோ தலைவர்கள் இருக்காங்க. பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
நல்லவர்கள் எண்ணம் ஈடேறும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. குறிப்பாக இந்த எஸ்ஐஆர் பத்தி நம்ம பேசும்போது ஸ்டாலின் அவர்களின் குளத்தூர் தொகுதியிலேயே 4000 ஓட்டுக்கு மேல
டபுள் என்ட்ரி மட்டும் அது நிர்மலா சீதாராமன் மேடம் விளக்கி சொல்லியிருந்தாங்க. டபுள் என்ட்ரி மட்டும் இவ்வளவு இருக்குது. அதில் இன்னும் கொஞ்சம் விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாங்க. உண்மைதான் அது. அவங்க ஒன்றும் நிதியமைச்சராக இருக்கிறவங்க சும்மா பொய்யை சொல்லிட்டு தப்ப முடியாது. அவங்க ஒரு பொறுப்பான பதவியில் இருக்காங்க. நம்ம கூட சில விஷயங்களை கொஞ்சம் முன்ன பின்ன சொல்லிட்டு போயிடலாம். அவ்வளவு பெரிய நாட்டினுடைய நிதியமைச்சராக இருக்கிறவங்க இஷ்டத்துக்கெல்லாம் சொல்லிட்டு போக முடியாது. கரெக்டாக இருக்கிற டேட்டாவை சொல்லாமல் சொல்ல முடியாது. டேட்டாவில் இருக்கிறத பார்த்துட்டு தான் சொல்லியிருக்காங்க. அதனால தான் இவ்வளவு தீவிரமாக அவங்க எதுக்குறது. ரெண்டாவது ஆன்டி இன்கம்பன்சின்னு சொல்கிறோம் இல்லையா, அது வேற கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. என்ன எத்தனை கொலை எத்தனை கற்பழிப்பு நடக்க போகுதுங்கிறது தெரியல. அந்த எடப்பாடி ஆட்சி விழுந்ததுக்கு மிக முக்கியமான காரணம் எதெல்லாம், பொள்ளாச்சி சம்பவமும் கற்பழிப்பு சம்பவமும் அந்த துப்பாக்கிச்சூடு சம்பவமும் மிக முக்கியமாக ரெண்டு.
ரெண்டு சம்பவம், தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடும் அதுவும் அதே மாதிரி இவனுக்கும் இவன் செய்கிற கொலைகள்,
லாக்அப் டெத் மரணம்,
லாக்அப் டெத் மரணங்கள், அஜித்குமார் மரணம், அண்ணா யூனிவர்சிட்டி பாலியல் வருமம், இப்போ என்ன கோயம்புத்தூரில் வேங்கைவயல் சம்பவம், கோயம்புத்தூர் இது, அந்த ரெண்டு போலீஸ்காரங்க இப்போது திருவண்ணாமலையில் ஒரு ஆந்திரா பொண்ணை கற்பழிச்சது, இன்னொரு பொண்ணை இப்போ இளங்கோவன் ஒரு போலீஸ்காரன் அது ஒரு ஊருக்காரன் கற்பழிச்சது,
அண்ணா யூனிவர்சிட்டி பாலியல், வேங்கைவயல் சம்பவம், கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணம்,
கள்ளச்சாராய மரணம், விஷயம் நிறைய இருக்குது.
ஏர்ஃபோர்ஸ் உதயநிதி அவர்கள் நடத்தின ஏர்ஃபோர்ஸ் அந்த இது.
நிறைய ஆமாம். எங்கள் பக்கம் ஒரு ரெண்டு சாவு கிறிஸ்தவ மதத்திலிருந்து ஒரு சேவியர்குமார்னு ஒரு ஆளை தேவாலய வளாகத்திலேயே வச்சு அடிச்சு கொன்னான் பகிரங்கமாக. அதுக்கு முந்தின நாள் ஃபோனில் சொல்கிறான், நான் ஒன்றிய செயலாளர் திமுக ஆளுங்கட்சிக்காரன், என்னை எதிர்த்து நீ உயிரோட இருந்துருவியா, நாளைக்கு உன்னை அடிச்சே கொல்லுவேன் அப்படின்னு அடிச்சே கொன்னனு.
கல்குவாரி அதிபர் அப்படின்னு சொல்லி அப்பாவு அவர்களை அன்புமணி அவர்கள் நினைக்கிறேன்.
எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, இந்த கொஸ்டினை கேட்டுறாதுங்க சரியா?
சொல்லியிருந்தேன்.
இது நிறையா பேசிட்டோம், பயத்தினால நான் இதுக்கு உங்களுக்கு பதில் சொல்லலை, விட்டுருங்க ஆளை.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள்.
நன்றி.